வணக்கங்க. வாங்க நம்ம இன்றைக்கி சப்பாத்தி பூரிக்கேற்ற சூப்பரான side dish பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சன்னா ஊற வச்சுருக்கேங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு மசாலா இருக்க போகிறேங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் தனியாக அரைச்சிக்கலாம், தக்காளி தனியாக அரைச்சிக்கலாங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு, தேங்காய் இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இப்போது வதக்கலாம். வெங்காயம் இது வதங்கட்டும், அது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நாம் இதை வதக்கி தான் அரைக்க போகிறோங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை அரைக்கணுங்க. இந்த மசாலா வந்து வறுத்து அரைச்சி வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் அரைக்கும் போது இஞ்சி பூண்டு, தேங்காய், அது கூட முந்திரி. ஓகே, இப்போ கடாய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது பட்டை, பிரிஞ்சால், கல்பாசி, சோம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. இதே மாதிரி மசாலாக்கு நம்ம வெங்காயம் வதக்கும் போது நம்ம பிரியாணிக்கு வதக்கிற மாதிரி ரொம்ப பொன் முறைலாம் வறுக்கணும் அவசியம் இல்லைங்க. முக்கால் வாசி வதக்கினா போதுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டுங்க. இப்போது அரைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை பார்க்கலாங்க. தேங்காய், முந்திரி, சோம்பு, பட்டை, கிராம்புலாம் வச்சு அரைக்க போகிறேங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டோங்க. இப்போது தேங்காய் அரைச்சிக்கலாங்க. தேங்காய் கூட என்ன சேர்க்க போகிறோம்னா இந்த இஞ்சி பூண்டு, இந்த கல்பாசி, அது கூடயே 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. அப்புறமா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு நைஸான பேஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நைஸாக அரைச்சிக்கலாங்க. ஓகே, இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சா பார்க்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ நம்ம வீடியோ முதல் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகேங்க, இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க.
இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் பச்சை மிளகா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சன்னா மசாலா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே, இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பொடிகளை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூளுங்க. அதே மாதிரி மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூனுங்க. நம்முடைய அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து நல்ல காரம் இருக்குங்க. மேற்கொண்டு நம்ம வந்து பச்சை மிளகா வந்து 2 சேர்த்துருக்கோங்க, 3 சேர்த்துருக்கோங்க. அதனால இந்த காரம் சரியாக இருக்குங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இது நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். மசாலா வாசனை போகணுங்க. ஓகே, இப்போது உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்னும் தண்ணி சேர்க்கலங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. மீதி இருக்கிற தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கூட தண்ணி அதிகம் சேர்க்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நம்ம இதில் தண்ணி ரொம்ப சேர்க்கலங்க. ஏன்னா நம்ம சுண்டல் வேக வச்சு தண்ணி சேர்க்க போகிறோங்க. சுண்டலில் வந்துருச்சுங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாங்க. இந்த மசாலா வாசனை போகணுங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. கம்ம கம்மன்னு வாசனை தூக்குதுங்க. இப்போ இந்த கிரேவியில் உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாங்க. இப்போ பார்க்கலாம், கிரேவி திக்காயிடுச்சுங்க. இந்த சன்னா மசால் சாதம், சப்பாத்தி, தோசை, ஏன் பூரிக்கும் சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே ஏற்ற சூப்பரான சைட் dish உங்க அது. நல்ல வாசனையாக மணக்க மணக்க ரெடியாக இருக்குங்க. இதில் மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கலாம்.
நீங்கள் ஒரு முறை இந்த சன்னா மசாலா செஞ்சு பாருங்கள். இனி எப்போவுமே இப்படி தாங்க செய்வீங்க. ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான இந்த சன்னா மசாலா சப்பாத்தியோடு சாப்பிட்றேங்க. நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் மறக்காமல் உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதேமாதிரி கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து வரும். இதே மாதிரி மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.